இவ்வளோ பெரிய ஜோதிட வல்லுநர்கள், இவ்வளோ பெரிய ஃப்யூச்சர் ஜோதிடர்ஸ் முன்னாடி பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு கிடைச்ச வாய்ப்பு வந்து இந்த கடவுளுக்கு பெரிய நன்றி. ஃபஸ்ட்டு திங், ஓகே, ரொம்ப மரியாதையோட ஒரு தொழில் இருக்குது அப்படின்னாக்கா அது ஜோதிடர் தொழில் தான். நம்மளை பார்க்க வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் எவ்வளோ பெரிய மனுஷனாக இருப்பான். Maybe is a C E O, maybe is you know multinational head, whatever it can be. எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவிகித கிளையண்ட்ஸ் எங்கே இருக்காங்க அப்படின்னா நாட்டை விட்டு வெளியில் தான் இருக்காங்க, வெளிநாட்டில் தான் இருக்காங்க எல்லாருமே. ஸோ எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பாங்க, டாலர்ஸை சம்பாதிப்பாங்க, அதில் போவாங்க. There are people who fly in private jets, அந்தவங்களாம் என்னோடய கிளையண்ட்டாக இருக்காங்க ஆக்சுவலாக. பட் அவங்களாம் நம்ம வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மரியாதையாக வருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் அப்படின்னாக்கா ஜோதிட தொழில். ஸோ இதில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப பெருமைப்படணும். இதுக்கு நீங்களே உங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துக்கணும், சரியா? ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க, நல்ல விஷயங்கள் சொல்லணும், வாழ்க்கையில் மாற்றக்கூடிய விஷயங்களாக சொல்லணும், அந்த மாதிரிலாம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். நான் மூணே மூணு இன்சிடென்ட் மட்டும் நான் சொல்லிவிட்டு நான் என்னுடைய இதை முடிச்சுக்கிறேன். ஆக்சுவலாக this person, இவர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹார்வர்டில் படித்தார். ஹார்வர்டில் படிச்சுட்டு இருக்கும்போது அவங்க அம்மா அப்பா வந்து மஸ்கெட்டில் ரொம்ப பெரியவங்க, அவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்க, ரொம்ப அவங்க வந்து அங்கேருந்து கூப்பிட்டு இந்த ஜாதகத்தை அனுப்புகிறாங்க. இந்த ஜாதகத்தை கூப்பிட்டு கொடுக்கும்போது நான் சொன்னேன், பார்த்துட்டு எல்லாம் பார்த்துட்டு, இல்லைங்க இந்த பையன் வந்து படிச்சுட்டு வேலைக்கு போக மாட்டாங்க, கொஞ்சம் நடுவில் தகராறு பண்ணுவான் அப்படின்னு. அவங்க வந்து அதை கேட்டு சிரிச்சுட்டு பேசாமல் விட்டாங்க. ஏன்னா பையன் வந்து படிக்கிறது ஹார்வர்டில். ஹார்வர்டில் முடிச்சுட்டு எங்கே இன்டர்ன்ஷிப் பண்ணா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் ஐஎம்எஃப்ல வந்து அவர் இன்டர்ன்ஷிப் பண்ணார், சரிங்களா? இவ்வளோ பெரிய படிப்பு அறிவாளி அவர். இது இது முடிஞ்சிருச்சு. இது ஃபஸ்ட்டு கேஸ் ஸ்டடி இது, சரிங்களா? ரெண்டாவது கேஸ் ஸ்டடி, சாஸ்திரான்னு ஒரு காலேஜ் கேட்டிருப்பீங்க. அதில் வந்து ஒரு டாப்பர், ஒரு லேடி ஸ்டூடெண்ட் வந்து பெரிய டாப்பர். இந்த டாப்பர் வந்துட்டு டிசிஎஸில் வேலை பார்க்குறாங்க. அப்புறம் she fell in love with somebody, she got married. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதத்தெல்லாம் உறவு முறிஞ்சிடுது. அதுக்கப்புறம் யாரோ சொல்லி நம்மக்கிட்ட வராங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பேசணுன்னு, இல்லைங்க இந்த கல்யாணம் நிற்காது, நீங்கள் வந்து பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் அவங்க ஒரு மூணு நாலு மாதம் கவுண்ட் வந்துகிட்டே இருக்காங்க, திருப்பி கன்சல்டிங் வந்துகிட்டே இருக்காங்க. அப்போ அவங்க சொன்னாங்க என்கிட்ட வந்து, நான் வந்து எங்கள் அம்மா டீச்சர், நான் அதனால் நான் டீச்சர் ஆகலான்னு இருக்கேன், இல்லைன்னா திருப்பி நான் பழைய சாஃப்ட்வேர் கம்பெனிக்கே வேலைக்கு போகலான்னு இருக்கேன் சார். இதில் ரெண்டில் எனக்கு எது சார் பெஸ்ட்டு நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் அப்படியே செய்கிறேன் அப்படின்னு. So first case study I M F, ரெண்டாவது கேஸ் ஸ்டடி இதுங்க. மூணாவதாக ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்க பட் வெற்றிகரமான ஒரு கேஸ் ஸ்டடி. ஆக்சுவலாக இந்த பையன் வந்து ஏழாம் கிளாஸ்லேருந்து அவன் அம்மா அப்பாவுக்கு ஒரு பெரிய தலைவலி, ரொம்ப பெரிய தலைவலி இந்த பையன்.
நம்ம வந்து நடுவில் கொஞ்சம் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கோர்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ இந்த பையனை வந்து நீங்கள் கொஞ்சம் இந்த பையனை எப்படியாவது சரி பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா வந்து ரொம்ப பெரிய டாக்டர் திருநெல்வேலியில். அவர் வந்து இந்த பையனை என்கிட்ட அனுப்புகிறார், கொஞ்சம் பாருங்கள், ஏதாவது கொஞ்சம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பையன் வீட்டிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ரூம் எடுத்து தங்கியிருக்கான். அவனோட வேலை என்ன, டெய்லி வந்து என்னை பார்க்குறது, நான் சொல்கிறது அப்படியே செய்கிறது, இதான் அவனோட வேலை. ஸோ இதை ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அவன் வந்துட்டுருக்கான். அவன் எப்படி வந்தான் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் தனுஷோட படத்தில் ஒரு முதல் படம் தனுஷில் வருவார், அந்த மாதிரி இங்கிருந்து அங்கே வரத்துக்கு பத்து நிமிஷம் ஆகும் நடந்து வரத்துக்கு அவன். ஸோ அந்த மாதிரி இருந்த ஒரு கேரக்டர். அவங்க அம்மா அப்பா, அவங்க அம்மா உலகத்திலேயே வந்து போற்றத்தக்க பெருமையான ஒரு பிறவி எது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அம்மா தான். அந்த அம்மா வந்து என்கிட்ட கேட்குறாங்க, சார் நான் கோவிடில் எவ்வளோ பிள்ளைங்க செத்து போகுது, என் பிள்ளைங்க எப்போ என் பிள்ளை செத்து போவானான்னு நான் டெய்லி பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பையன் வந்து அவங்க அப்பா அம்மாவை டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ ஃபஸ்ட்டு கேஸ் ஸ்டடி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பையன் ஐஎம்எஃப்ல படித்தான், இன்டர்ன்ஷிப் முடித்தான், எல்லாம் பண்ணான், டைரெக்டாக ஃப்ளைட் எடுத்தான், டெல்லிக்கு போனான், அவங்க பாட்டி வீட்டில் போய் உட்காந்துட்டான், எனக்கு வேலை பார்க்குறது இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாம் இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கைட் பண்ணோன்னா அது மாதிரி பண்ணாங்க அவங்க. இன்றைக்கி வந்து அவன் ஆர்பிஐயோட ஸ்பெஷல் ரெப்ரசன்டேட்டிவாக இந்தோனேஷியாவில் வேலை பார்க்குறான். சரிங்களா? இந்த பொண்ணு வந்துச்சு. இந்த பொண்ணு வந்து நான் சொன்னேன், நீ அதெல்லாம் என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ தெரியாதம்மா, நீ டிசிஎஸ் டீச்சர்லாம் கிடையாது, நீ வந்து அதோட பெரிய லெவலுக்கு போக வேண்டிய ஒரு பொண்ணு, நீ ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அடுத்த ஒரு வருஷம் நீ இந்தியாவில் இருக்கக்கூடாது, வெளியே போயிரு, ஏதாவது பண்ணு, ஆனால் நீ வெளியே போகணும். சார் பைசாவும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை, எப்படி சார் வெளில போவேன் நான் அப்படின்னா, அதெல்லாம் தெரியாதும்மா, நீ போய் பாரு, யோசித்து பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டேன். அப்போது இந்த பிர்லா இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டு ஓவர்சீஸ் எக்ஸிக்யூட்டிவ் எம்பிஏ அப்படின்னு ஒன்று வந்துச்சுங்க. இந்த பொண்ணு அப்ளை பண்ணிட்டு சிங்கப்பூரில் எட்டு மாதம் படிச்சிச்சு, நாலு மாதம் துபாயில் படிச்சிச்சு. இன்றைக்கி வந்து அந்த பொண்ணு முப்பத்தி நாலு லட்ச ரூபா சம்பளத்தில் ஒரு கம்பெனியோட ஹெட்டாக இந்தியா அண்ட் பிலிப்பைன்ஸ் மார்க்கெட்டை ஹெட் பண்ணக்கூடிய லெவலில் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு பத்து லட்ச ரூபா எட்டு லட்ச ரூபா சம்பளத்துலேருந்து யோசிச்சு பாருங்கள், நம்ம ப்ராப்பராக ஜோதிடத்தில் கைடன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா முப்பத்தி நாலு லட்ச ரூபா வரைக்கும் கொண்டு போகிறோம். அப்போ அந்த கடைசி பையன் என்ன ஆனான், அம்மாவே இறந்து போகணும்னு நினைக்கிறாங்க. அப்போது நான் வந்து நாலு மாதம் கழித்து உங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லி என் ஜாதகத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, இந்த பையன் வந்து பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கான், கம்ப்யூட்டர்னு ஸ்பெல்லிங் எழுத தெரியாது. எப்படி பாஸ் பண்ணால் ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஒரு காலேஜில் படிச்சு பண்ணியிருக்காப்புல. அப்போ நான் சொன்னேன், அவங்க மாமாட்ட பேசினேன், மாமாட்ட சொன்னேன், சார் இவர் கம்ப்யூட்டர்லாம் ஒத்து வராது, கொஞ்சம் அந்த சூப்பர்வைசர் மாதிரி ஏதாவது ஒரு வேலையெல்லாம் வாங்கி கொடுங்க, இவருக்கும் வெளிநாட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, நீங்கள் வந்து எங்கேயாவது பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த டாக்டர் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மிக பிரபலமான டாக்டர் வந்து அவருடைய ஃப்ரெண்டில் கத்தாரில் பேசுகிறார். அவங்க வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது வில்லாக்கு வந்து கான்ட்ராக்ட் எடுத்து மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட் வச்சுருக்காங்க. இவர் பேசின நேரமும் அவங்களோட ரெக்குவயர்மெண்ட்டும் எப்படி மேட்ச் ஆச்சு அப்படின்னா, அங்கே ஒரு சூப்பர்வைசர் தேவை இருந்தது, இந்த பையனும் சூப்பர்வைசரை எடுத்துகிட்டு போனாங்க.
அப்போது எந்த ஒரு பையன் சாவான்னு எதிர்பார்த்த ஒரு அம்மையார் இன்றைக்கி அந்த பையன்தான் எல்லா கடனையும் அடிச்சுட்டு ரொம்ப பெரிய லெவலில் சம்பாரித்து பணம் சேர்த்து இன்னைக்கு கையில் வந்து பதினஞ்சு லட்ச ரூபா ஒர்த்து வாட்ச் கட்டியிருக்கான். சரிங்களா? அதாவது நம்ம ஜோதிடத்தை வச்சு we can create magic. அதுதான் சொல்ல வரேன் நான். ஜோதிடத்தை சர்வசாதாரணமாக எடுத்துக்காதீங்க, it's a magic. நம்ம வந்து அதை நல்லா படித்து கரெக்டாக நம்ம வந்து மக்களுக்கு வந்து அது செய்தோமே ஆனால் மிக பல வெற்றிகளை நம்ம கொடுக்கலாம். நமக்கும் அதனால் மிகப்பெரிய மரியாதையும் மதிப்பும் ஏற்படும். சரிங்களா? நன்றி, வணக்கம். முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன் நண்பரான திரு ராம்கி முருகனோட பராசர அஸ்ட்ராலஜிஸ்ட் வளர வளர எனக்கு வந்து மிகப்பெரிய பெருமிதம். அந்த ஒரு காரணத்துக்காக.